வணக்கம், நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic three sixty, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நின்னாலே தலை சுத்துற மாதிரி இருக்கா? படபடன்னு வருதா? இதயம் படபடன்னு துடிக்கிற மாதிரி இருக்கா? உடம்பு லேசாக ஃபீல் ஆகுதா? உங்கள் கால்கள் அப்படியே நடுங்குதா? இது ஆக்டிங் இல்லை, ட்ராமா இல்லை, இது ஒரு உண்மையான மெடிக்கல் பிரச்சனையாக கூட இருக்கலாம். இந்த பிரச்சனை உள்ள ஒருவருக்கும் ஒவ்வொரு நொடியும் தன்னோட உடம்போட போராடிட்டு இருக்காங்க. அது யாருக்கும் தெரியாது. அதுதான் POTS, பாஸ்டுரல் ஆர்த்தோஸ்டாட்டிக் tachycardia சிண்ட்ரோம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த வீடியோவில் POTS எதனால் வருது, அதோட அறிகுறிகள் என்ன, அதுக்கு எப்படி சிகிச்சை பண்ணலாம், முக்கியமாக கடைசியில் அதுக்கு எந்த வகையான மூச்சு பயிற்சி பண்ணால் அதோட அறிகுறிகளை குறைக்கலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எளிதாக பார்க்கலாம். இப்போது பாட்ஸை பற்றி விளக்கணும்னா ஒரு பலூன் பொம்மையை பற்றி நினச்சி பாருங்கள். நம்ம அந்த ரோட்டு ஓரங்களில், பீச்சுகளில் பெரிய பலூன் பொம்மை பார்த்துருப்போம். அந்த பலூன் பொம்மை நேராக நிற்கணும்னா அதுக்குள்ளே காற்று முழு அளவில் நி இருக்கணும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பு நேராக நிற்கணும்னா நம்ம உடம்புல ரத்தம் கரெக்டான அளவு இருக்கணும். இந்த ரத்தம் ஓட்டம் குறைஞ்சாலும் நம்ம நேராக நிற்கிறதுல பிரச்சனை வரலாம். அதே மாதிரி தான் அந்த பலூன் பொம்மை நேராக நிற்கணும்னா ரெண்டு இடத்துல இல்லை நாலு இடத்துல அந்த இதை கயிறை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறு லூஸாக இருந்தாலோ, அது சரியாக இல்லைனாலோ, ஒரு இடத்துல அந்த கயிறு சரியாக இல்லைனாலோ அந்த பலூன் பொம்மை என்ன ஆகும், ஓரிரு சைடு ஆடிக்கிட்டு இருக்கும், அது நேராக நிற்காது. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல நம்ம nervous system, அதாவது நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம், ஆட்டோனாமிக் nervous system சரியாக இல்லைனாலும் நம்ம உடம்பு நேராக இருக்காது. அப்போது அந்த ஆட்டோனாமிக் nervous system எப்படின்னா அந்த கயிறு மாதிரி நம்ம உடம்பை நிறுத்தி வைக்கிறதுக்கு உதவுது. இப்போ இந்த இதில் ரெண்டில் எதுவும் குறையாக இருந்தாலும் நம்ம நேராக நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்ம ரத்த அளவு குறைஞ்சாலோ, நம்ம தானியக்க நரம்பு மண்டலம் சரியாக வேலை செய்யலைனாலோ அந்த மாதிரி பிரச்சனை POTS வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம். சில நேரம் POTS உள்ளவங்களுக்கு அட்ரினலின் ஹார்மோன் நிறையா இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால அவங்களுக்கு இருதய படபடப்பு, தலை சுற்றல், இரத்தம் அழுத்தம் கூடுதல், இதை மாதிரி பாட்ஸில் வரக்கூடும். இப்போது கோவிடுக்கு அப்புறம் நிறையா POTS கேசஸ் பார்க்குறோம். அதே மாதிரி கோவிட் வேக்சின்னாலையும் POTS கேசஸ் வர்றது உண்டு. அதனால POTS உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்க எந்திரிச்ச உடனே அவங்க இருதயம் ரொம்ப துடிக்க ஆரம்பிச்சிடும். நார்மலாக அவங்களுக்கு உட்காந்துருக்கும் போது எழுபதோ எண்பதோ இருக்குன்னா, அவங்க எந்திரிச்ச உடனே என்ன ஆகும்னா நூறுத்துக்கு மேலே நூற்றி இருபது, நூற்றி முப்பது அப்படி போக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தலை சுற்றுதல், நேராக நிற்க முடியாமல், அதாவது இந்த வடிவேலு சொன்ன மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி அவங்க கால் நடுக்கத்தோடு இருக்கக்கூடும். அதனால் அவங்க எந்திரிக்கிறது எந்திரிக்கிறதே அவங்களுக்கு பெரிய வேலையாக தெரியும்.
இப்போ POTS உள்ளவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? அதாவது நான் முதல்ல சொன்னபடி அவங்களுக்கு இருதய துடிப்பு வேகமாக இருக்கும். அதனால் படபடப்பு, எப்போவும் மயக்கம் வர்ற மாதிரி, இதெல்லாம் நிற்கும் போது அவங்களுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். பலவீனமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது மூளை மந்தமாக இருக்கும். இங்கிலீஷில் பிரெயின் ஃபாக்னு சொல்லுவோம். தலை சுற்றல் இருக்கலாம். அவங்களுக்கு நெஞ்சு வலிக்கலாம் சில நேரம். மூச்சு திணறல், அதாவது நிற்கும் போது மூச்சு திணறல், படபடப்புனால மூச்சு திணறல் அந்த மாதிரி வரலாம். வாந்தி எடுக்கிற மாதிரி வரலாம் நிற்கும்போது. அதான் அப்புறம் ரொம்ப அசதியாக ஃபீல் பண்ணுவாங்க. எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு அசதி இருக்கும். இதெல்லாம் பாட்ஸோட அறிகுறிகள். இது எல்லாமே எப்போ வரும்னா அவங்க எந்திரிச்சு நிற்கும் போது வரும். மற்றபடி உட்கார்ந்துருக்கும் போது அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த எந்திரிச்ச உடனே இந்த சிம்டம்ஸ் அறிகுறிகள் எல்லாம் வரக்கூடும். சில நேரம் மற்ற நோய்கள், அதாவது டீஹைட்ரேஷன், அதாவது நம்ம உடம்புல நீர் சத்து குறைவாக இருந்துச்சுன்னா இந்த POTS மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த பாட்ஸுக்கும் டீஹைட்ரேஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, டீஹைட்ரேஷனில் நம்ம பிளட் ப்ரெஷர் குறையாக இருக்கும். ஆனால் பாட்ஸில் பிளட் ப்ரெஷர் எப்போவுமே நார்மலாக இருக்கும், இல்லை கூட இருக்கும். அதே மாதிரி காஃபி குடித்தவங்களுக்கு, இந்த சில மருந்துகள் எடுத்துக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி படபடப்பெல்லாம் வரக்கூடும். ஆனால் அவங்களுக்கு மற்ற அறிகுறிகள்லாம் இருக்காது. இப்போ காஃபினால் படபடப்பு இருக்குன்னா அவங்களுக்கு சோர்வு சோர்வு அதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி ஆங்ஸைட்டி அந்த மாதிரி கண்டிஷனும் POTS மாதிரி நமக்கு தெரியலாம். அப்போ இந்த பாட்ஸுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல முக்கியமானது, இந்த POTS உள்ளவங்க நிறையா நீர் தண்ணி குடிக்கணும். மூணு லிட்டர் ஒரு நாளைக்கு கட்டாயம் அவங்க தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி உப்புள்ள உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க உப்புள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் உடற்பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஓடுறது அதெல்லாம் தவிர்த்துட்டு சைக்கிளிங் இல்லாட்டி ஸ்விம்மிங் அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. அப்புறம் ரொம்ப நேரம் நிற்கிறத அவங்க அவாய்ட் பண்ணணும். அப்புறம் இந்த கால் அழுத்த உறைகளை உபயோகிக்கலாம். அது என்ன பண்ணுன்னா நம்ம ரத்தம் கீழே கால்களில் தங்காமல் அதை மேலே மூளை நோக்கி கொண்டு செல்றதுக்கு அந்த கால் அழுத்த உறைகள் உதவும். இந்த மாதிரி வாழ்க்கை முறைகளில் நம்ம சரி பண்ண முடியாதவங்களுக்கு சில நேரம் மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பீட்டா பிளாக்கர்ஸ் கொடுப்பாங்க. அது என்ன பண்ணுன்னா அந்த பீட்டா பிளாக்கர் நம்ம இருதய துடிப்பு துடிக்கும் அளவை குறைக்கும். இப்போ சமீப காலமாக ஐவாபிரிடின்கிற மருந்து வந்து பாட்ஸுக்கு நல்லாவே உதவுகிறது. நிறைய பேர் இந்த ஐவாபிரிடின் யூஸ் பண்ணி நல் நல்லா POTS அவங்களுக்கு அறிகுறிகள் நல்லாவே குறையக்கூடும். அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ பாட்ஸுக்கு ஒரு முக்கியமான மூச்சு பயிற்சியை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மூச்சு பயிற்சிக்கு பேர் வந்து பிரம்மரி பிராணயாமான்னு பேர். இது பாட்ஸில் உள்ள அதிக இருதய துடிப்பை குறைக்க உதவும். அதே மாதிரி நம்ம நரம்பு மண்டலத்தை சீராக வேலை செய்யவும் அதனால வர்ற அறிகுறிகளை குறைக்கவும் உதவும். இப்போ இந்த பிரம்மரி பிராணாயாமத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த பிரம்மரி பிராணாயாமத்தை கீழே உட்காந்தோ இல்லை சேரில் உட்காந்தோ பண்ணலாம். நீங்கள் சேரில் உட்காந்துருந்தீங்கன்னா, எங்கே கீழே உட்காந்தாலும் சரி சேரில் உட்காந்துருந்தாலும் சரி, உங்கள் முதுகு தண்டு நேராக நிமிர்ந்து இருக்க வேண்டும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு பெருவிரலை வச்சு உங்கள் காதில் அந்த சின்ன மடிப்பு இருக்கும்ல, அதை வச்சு காதை மூடுங்க. அமுக்கி மூடிட்டு அப்புறம் இந்த ஆள்காட்டி விரலால் உங்கள் கண்ணை மூடிட்டு அப்புறம் நடு விரலால் உங்கள் மூக்குக்கு ரெண்டு சைட்லையும் வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மோதிர விரலை உதடு மேல் உதடுக்கு மேலேயும் அப்புறம் சுண்டு விரலை கீழ் உதடுக்கு கீழேயும் வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்போது மூச்சை உள்ளே இழுங்க. கொஞ்ச நேரம் உள்ளே வச்சுட்டு அப்புறம் இந்த ஹம்மிங் சவுண்டோட வெளியே விடணும். திருப்பி மூச்சை உள்ளே இழுங்க. கொஞ்ச நேரம் மூச்சை உள்ளே வச்சுட்டு ஹம்மிங் சவுண்டோட மூச்சை வெளியே விடணும். இதை மாதிரி எட்டுலேருந்து பத்து தடவை செய்யலாம். காலையில் ஒரு பத்து தடவையும், மதியம் ஒரு பத்து தடவையும், அப்புறம் சாயங்காலம் ஒரு பத்து தடவையும் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா பாட்ஸோட அறிகுறிகள் குறைய அதிக வாய்ப்புகள் உண்டு. இதை மட்டும் பண்ணால் பத்தாது, நீங்கள் தண்ணி குடிக்கணும், நிறையா குடிக்கணும். நான் முதல்ல சொன்னது எல்லாத்தையும் சேர்த்து இதையும் செஞ்சிங்கன்னா பாட்ஸு கம்ப்ளீட்டாக குணமாகறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. POTS உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு தடவை அவங்க எந்திரிச்சு நிற்கும் போதும் போராட்டம் மாதிரி இருக்கலாம். ஆனால் இது ஒரு பெர்மனன்ட் கண்டிஷன் கிடையாது. ஒரு நாள் நீங்களும் நலமாக வாழ்வீர்கள். அது வரைக்கும் உங்கள் அறிகுறியை குறைக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை தயவுசெய்து கடைபிடியுங்கள். இதுவரை என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic360. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தயவுசெய்து தெரிவிக்கவும். இன்று என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி.